சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் கணம்புல்ல நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார். இவரை பற்றி பாடும்போது, கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட கணம்புல்ல நாயனார் வட வெள்ளாற்றின் தென்கரையில் இருக்கின்ற ரிக்வேலூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு, பெரிய செல்வந்தராகவும் இருந்திருக்காரு. அவருடைய நல்ல குணத்தினால அவரு அந்த ஊருக்கே தலைவராகவும் இருந்திருக்காரு. இவர் தினமும் என்ன பண்ணுவாரு தெரியுமாங்க? அந்த ஊர்ல இருக்க சிவனார் கோயிலுக்கு தினமும் போய் நெய் விளக்கு ஏத்துவாராம். எப்படி ஏத்துவார் தெரியுமா? முன்னாடி உள்ள காலகட்டத்துல எல்லாம் கரண்ட் இல்லை பாத்தீங்களாங்க. அதனால கோயில் வந்து நைட்டு வெளிச்சமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு விடிய விடிய எரியுத மாதிரி நிறைய நெய்யை ஊத்தி திரிய போட்டு விளக்கேத்துவாரா நம்மோட கணம்புல்ல நாயனார். இப்படி விடிய விடிய கோயில பிரகாசமா வச்சிருந்திருக்காரு நம்மோட கணம்புல்ல நாயனார். இதனால நம்மோட சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாரு தெரியுமாங்க? அவருக்கு சோதனை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அவருடைய செல்வத்தெல்லாம் வத்த வச்சாராம். அதெல்லாம் கண்டுக்கிடுவாங்களா நம்மோட நாயன்மார்கள்? அவங்க எப்படிப்பட்டவங்க நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் தானே, ரொம்ப வைராக்கியம் நிறைஞ்சவங்க. அதனால அவங்க செய்யக்கூடிய தொண்டுல ஏதாவது இடையூறு வருமா? எதுவுமே வராது. என்ன பண்ணாருன்னா, வீட்டுல இருக்க சாமான் சட்டெல்லாம் வித்தாரு. வித்துட்டு வீடையும் வித்துட்டாரு. வயக்காடு இன்னும் என்னென்ன நிலபலன்கள் இருக்கோ எல்லாத்தையும் வித்து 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 கோயில்ல நெய் விளக்கு ஏத்துற தொண்டை மட்டும் அவரு கைவிடாம செஞ்சிட்டே இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, இனி நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நேர கிளம்பி தில்லை நடராஜ பெருமானை பாக்குறதுக்காக தில்லைக்கு போயிட்டாரு. அங்க போய் நடராஜரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தில்லைக்கு பக்கத்துல இருக்க திருப்புலீஸ்வரம் அப்படிங்கிற கோயில்ல போய் அங்க இருக்க சிவனாரை வணங்கி அங்க நெய் விளக்கு போட்டுட்டு இருந்திருக்காரு நம்மோட கணம்புல்ல நாயனார். ஏன்னா அவர் சங்கடப்படுறத நம்ம சொந்த ஊர் மக்கள் பார்க்க வேண்டாம், சங்கடப்படுவாங்க அப்படின்னு நினைச்சு வெளியூருக்கு கிளம்பி போயிட்டாரு. போய் அங்க போய் அந்த திருப்புலீஸ்வரம் சிவனார் கோயில்லையும் தினமும் நெய் விளக்கு போட்டிருந்திருக்காரு. எப்படி போட்டாரு? அவர்கிட்ட தான் காசு இல்லை இல்ல. அதனால என்ன பண்ணாருன்னா, பக்கத்துல இருக்க கணம் புல் அப்படின்னு ஒரு வகையான புல்லு கிடைச்சிருக்கு. அந்த புல்லெல்லாம் வந்து அந்த காலத்துல கூரை மேயிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது சமையல் பண்றதுக்கும் பயன்படுத்தி இருக்காங்க. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த கணம் புல் இருக்கு பாத்தீங்களா, அந்த புல்லை போய் எடுத்துட்டு வந்து தினமும் அதை வித்து அதுல இருந்து வர்ற காசை வச்சு கோயில்ல நெய் தீபம் போட்டிருக்காரு. இதுக்கு மேலையும் அவரை சோதிக்க நினைச்ச நம்மோட சிவனார் என்ன பண்ணாருன்னா, அந்த கணம் புல்லையும் வாங்க விடாம தடுத்திருக்காரு. இதனால அவரு எல்லா இடத்துலயும் கூவி கூவி வித்திருக்காரு. யாருமே கணம் புல்ல வாங்கல. அவருக்கு தான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா, வைராக்கியம் ஜாஸ்தி இல்லையா. அதனால என்ன பண்ணாருன்னா, அந்த கணம் புல்லை எடுத்துக்கிட்டு நேர சிவனார் கோயிலுக்கு போயிட்டாரு. அங்க போய் என்ன பண்ணாருன்னா, அந்த கணம் புல்லையே வச்சு விளக்கு போடணும் அப்படிங்கிற முடிவுல வந்து கணம் புல்லை வச்சு தீபம் போட்டிருக்காரு நம்மோட நாயனார். அப்படி தீபம் போடவும் அது வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து குளிந்துரும் இல்லையா, அதனால எல்லா கணம் புல்லும் சீக்கிரமா தீர்ந்து போச்சு. என்னடா செய்வோம், இனி கணம்புல் தீர்ந்துருச்சு, நெய்யும் இல்லை, எதுவுமே இல்லை, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சவரு ஒரு நொடி கூட தாமதிக்காம என்ன பண்ணாரு தெரியுமாங்க, தன்னுடைய திருமுடிய வச்சே விளக்கரிக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்மோட கணம்புல்ல நாயனார். முடிய வச்சு விளக்கரிக்க ஆரம்பிச்சா அடுத்தடுத்து என்ன நடக்கும்? இத பார்த்த சிவனார் உடனே அந்த இடத்துல தோன்றி உமையம்மையோட தோன்றி நம்மோட கணம்புல்ல நாயனாருக்கு முத்தியை கொடுத்தார். இந்த கணம்புல்ல நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெய் விளக்கு ஏத்துறது ரொம்ப முக்கியங்க. வீட்டுல வந்து ஒரு நல்ல நாள்லனாலும் சரி, ரொம்ப சங்கடப்படுறவங்க நெய் வாங்க காசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நல்ல நாள்லனாலும் சரி, ஒரு சின்ன அகல்ல நெய் போட்டு விளக்கேத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க கஷ்டமெல்லாம் நீங்கும். மகாலட்சுமி நம்ம கிட்ட வருவா. இன்னும் நம்முடைய மன இருள் நீங்கி நல்ல ஒளி பிறக்கும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான கணம்புல்ல நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் பெரிய செந்தமிழ் புலமை உடையவராம். அவருடைய புலமையால ஏகப்பட்ட கோயிலுக்கு ஆலய திருப்பணி செஞ்சிருக்காருங்க. அப்படிப்பட்ட நாயன்மார் நம்மோட காரி நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.